சபைக்கு எழுதினேன். ஆனாலும் ஆ தியோதேரேப்பு எங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனபடியினால் நான் வந்தால் அவன் எங்களுக்கு விரோதமாய் பொல்லாத வார்த்தைகளை அனுப்பி செய்து வருகிற கிரியைகளை நினைத்துக் கொள்வேன். அவன் இப்படி செய்து வருவதும் போதாமல் நான் சகோதரரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறதும் அன்றி ஏற்றுக்கொள்ள மனதாய் இருக்கிறவர்களையும் தடை செய்து. ஆ அடுத்து பிரியமானவன் பன்னெண்டாவது வசனம், தேமேத்திரியு எல்லாராலும் நற்சாட்சி பெற்றதும் அல்லாமல் நற்சாட்சி கொடுக்கிறோம், எங்கள் சாட்சி மெய் என்று. இந்த காயு மாதிரியே இன்னொரு நற்சாட்சி பெற்றவர் யாரு? தேமேத்திரியு. முதல் வசனத்துல யாரை பத்தி படிச்சோம்? தேயோ திறப்பு. இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு மனசுல வச்சுக்கிற மாதிரி, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்றேன். இந்த அதிகாரம் நான்கு நபர்களை பற்றி சொல்லுது. நம்பர் ஒன், இதை எழுதுகிற அப்போஸ்தலனாகிய யோவான். இவன் பவுல், இவர் பவுலுடைய முன்னடியார் போல தன்னை தன்னுடைய பிரயாணம் ஊழியம் எல்லாவற்றையும் அமைத்துக் கொள்ளுகிறார். அந்த நிரூபங்களை எழுதி சபைகளுக்கு அனுப்புகிறார். அப்படி எபேசு சபை அல்லது எபேசுக்கு பக்கத்துல இருந்த ஒரு சர்ச்சுடைய பாஸ்டருக்கு தான் காயுன்ற பாஸ்டர் காயுவுக்கு எழுதுகிற லெட்டரை தான் நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். பிரியமானவனே நீ வாழுன்னு. இது முதல் அதுல நம்ம பார்க்கிறவர் பவுல போல ஒரு ஊழியக்காரனாகிய அப்போஸ்தலனாகிய யோவான். ரெண்டாவது நம்ம பார்த்தது நற்சாட்சி பெற்ற காயு. மூன்றாவது தேமேத்திரியு, டெமெட்ரியஸ். இந்த தேமேத்திரியுவுமே காயுவை போல நற்சாட்சி பெற்ற ஒரு ஊழியக்காரன். இங்கே இன்னொருத்தர் வராரு. அவர் யாரு? ஐயோ தரப்பு, ஐயோ தரப்புன்னு வச்சிருந்தா கூட கரெக்டா இருந்திருக்கும். ஏன் தெரியுமா? இவரும் ஊழியக்காரர் தான். He is a officially appointed pastor over the land of Ephesus, city of Ephesus. ஆமா, எஃபீசஸ்ல அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட ஒரு இவரும் பாஸ்டர் தான். ஆனா எந்த மாதிரி பாஸ்டர் தெரியுமா? கொஞ்சம் ஒரு மாதிரிப்பட்ட பாஸ்டர். ஏன்? அவன் எங்களுக்கு விரோதம் அவர்களில் முதன்மையாய் இருக்க விரும்புகிற. நான் முன்னால வரணும், நான் முன்னால வரணும்னாலே அவங்க யாருன்னு நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. லூசிஃபருக்கு சொந்தக்காரன்னு சொல்லியிருக்கேன். ஆண்டவர் நம்மளை முதன்மையா வச்சா பரவாயில்ல, நான் முன்னாடி வருவேன், நான் முன்னாடி வருவேன் விரும்புகிறவனாய் இருப்பேனானால் கொஞ்சம் அவங்கள வெயிட்டிங் லிஸ்ட்ல வைக்கிறது நம்மளுக்கு எப்பவுமே நல்லது. அவர்களில் முதன்மையாய் இருக்க விரும்புகிற ஐயோ தரப்பு என்கிற தெய்யோ தரப்பு எங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஊழியக்காரனை இவர் பாஸ்டர் தான், ஆனாலும் இவன் வந்து நம்மளை விட நல்லா ஊழியம் செஞ்சு நாலு விசுவாசிகளை திருடிட்டு போயிட்டான்னா என்ன பண்றது, அப்படி ஒரு நினப்பு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் ஒருவேளை வந்தேன்னா அவன் எனக்கு விரோதமாய் பொல்லாத வார்த்தைகளை அலப்பி அப்படின்னா வரும்போதெல்லாம் இவர் ஏதாவது சொல்லி இருப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த பாஸ்டர். அதை டீசெண்டாக சொல்றாரு. அவன் எதா நையி நையின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான்டா, வேண்டாம் நான் வரல. அவனை விட நல்லவன் யாரு? டெமிட்ரியஸ், தீமோத்தேயு இருக்கிறான். அதனால அந்த தெய்யோ திறப்பை எனக்கு விட்டுரு, எனக்கு வேண்டாம் அவன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நான் உங்களுக்கு ஏற்கனவே திராட்சை தோட்டத்தின் நடுவில் ஒரு அத்தி மரம் என்ற ஒரு உவமையை பற்றி நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். நீங்க வீட்டுக்குள்ள அனுமதிக்கிற ஊழியக்காரன் எப்படிப்பட்டவனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறேன். ஊழியக்காரனை நாம் அளக்க வேண்டிய அளவுகோல் என்ன என்பதை நான் சொல்லி இருக்கிறேன். பாஸ்டர்னா வெள்ளை ட்ரெஸ் போட்டவங்கெல்லாம் பாஸ்டர் இல்லை, பைபிளை தூக்குனவங்கெல்லாம் பாஸ்டர் தான் ஆயிட முடியாது, கம்பெடுத்தவனெல்லாம் தண்டல்காரன் ஆயிட முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்க பாஸ்டராக இருக்கலாம், அவங்க பிசாசு ஓட்டலாம், பில்லி சூனியம் போடலாம், கட்டு எடுக்கலாம், நீங்கள் போய் அவங்க கிட்ட ஜோம் பண்ணிக்கலாம். அதில் எனக்கு எந்த வித ரெண்டாம் பட்ச கருத்துமே இல்லை. அவங்களுடைய அபிஷேகம் எல்லாவற்றுக்கும் முன்பாக நாம் எல்லாருமே தலை வணங்க வேண்டும். ஆனால் வீட்டுக்குள்ள நான் விடுறேன், என்னுடைய குடும்ப பிரச்சனைகளை அவர் கூட நான் ஷேர் பண்ணுறேன்னா அந்த ஊழியக்காரன் வந்து கனிவு நிறைந்தவராக மட்டும்தான் இருக்கணும். அவர் பேய் ஓட்டாட்டி பரவாயில்ல, பிரசங்கம் பண்ணாட்டி பரவாயில்ல, ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்றாரா? ஆல்பமென்னு சொல்லுவோம்ல ஆண்களை, அந்த ஆண்மைக்குரிய ஒரு தலைமைத்துவத்துக்குரிய சகல குணங்களும் சகல ஒழுக்கங்களும் நிறைந்தவராய், ஆவியின் கனிகள் நிறைந்தவராய், பரிசுத்த வாழ்க்கை வாழுகிறவராய் இருக்கிறாரா? கனிகளினாலே அவர்கள் இன்ன ஒரு மரத்தை எப்படி நம்ம கண்டுபிடிப்போம்? எல்லா மரமும் பிரவுன் கலர்ல, எல்லா இலையும் பச்சை கலர்ல தான் இருக்கும். மாங்காய் வந்தாதான் அது மாமரம், ஆப்பிள் வந்தாதான் அது ஆப்பிள் மரம். பச்சை கலர் இலையும் வச்சு பிரவுன் கலர் பட்டையும் வச்சு இது இந்த மரம் நம்மளால சொல்லவே முடியாது. அப்போ கனிகளினாலே தான் அறிந்து கொள்ள முடியும். அப்போ பாஸ்டர் தான், தெய்யோ தரப்பு பாஸ்டர் தான், ஆனா கனிகளற்ற வாழ்க்கை, பரிசுத்தவான்களை பிரியப்படுத்தாத ஒரு வாழ்க்கை. என்னை தலைவர்கள் ஏற்றுக்கொள்ளாட்டி பரவாயில்ல, நான் அப்படிதான் இருப்பேன்னா அந்த அந்த ஊழியத்தை நம்ம அங்கீகரிக்க முடியாது. ஊழியம் செய்யட்டும், அவங்க பரலோகம் வந்தால் சந்தோஷம்தான். ஆனா அந்த ஊழியக்காரனுடைய இருதயத்துல, தகப்பனுடைய இருதயத்துல அந்த பிள்ளை இடம் பெற முடியாது.
அப்போ இந்த தையோத்திரப்பு ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகளை அலப்பி என்னை அவன் வருத்தப்படுத்துகிறான். அப்போ நான்கு ஆள் தத்துவங்களை பற்றி சொல்லுகிற இந்த அதிகாரம் மூணு பேரை பற்றி பாசிட்டிவாக சொல்லுது, ஒரே ஒருத்தரை பற்றி நெகட்டிவாக சொல்லுது. அந்த ஐயோ தரப்பை விட்டுறலாம், இந்த மூணு பேரை நம்ம வச்சுக்கலாம். மூணு பேர்லையும் நமக்கு யோவானை விட்டுறலாம், காயுவையும் இந்த திமோத்திரையும் திமோ டெமெட்ரியஸ் திமோத்திரப்பு, ஐயோ இருங்க கரெக்டாக சொல்கிறேன், தேமே திரியு, கரெக்டா? ஆமாம், தமிழில் வரல. ஆமாம், அந்த தே தேமே திரியுவையும் காயுவையும் பார்த்தோம்னா உண்மையுள்ளவன் ரெண்டு பேரும், நற்சாட்சி பெற்றவன் உன் ரெண்டு பேரும், நற்கனிகளை கொடுக்கிற நற்குல திராட்சை குலைகளாக ஊழியக்காரனாலே முன்னடையாளம் காட்டப்பட்டவர்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தாதான் பிரியமானவனே உன் ஆத்துமா வாழும்.